ஒன்பதாவது படிக்கும் போதே லவ், பத்தாவது படிக்குது லவ். இதெல்லாம் வேற பெரிய இது அப்பா அம்மா கிட்ட அப்படியே எரிஞ்சு வேற பேசுறது, பொட்டை பசங்கக்கிட்ட ஆம்பளை பசங்கிட்ட. கஷ்டப்பட்டு உன்னை வளர்த்தி உன்னை கருவில் சுமந்து அந்த குழந்தை போன இதில் கூட சொல்லிச்சு, இப்படி படுத்து அப்படி படுத்து தாய் தந்தை உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்தி உன்னை ஈண்டி எடுத்து அழகை பார்த்து உனக்கு சிங்காரிச்சு பூ வச்சு பொட்டு வச்சு உன்னை கஷ்டப்பட்டு நமக்கு வாய் வாய் தக வாயை கட்டு வயிற்ற கட்டி நம்ம கிட்ட பணம் இல்லைன்னா கூட சரி, சோ சோறு இல்லைன்னா கூட சரி, உங்களுக்கெல்லாம் நல்ல சோறு ஆக்கி வச்சுட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு இங்கே தாய் தந்தை பட்னியோடு இருந்துட்டு உங்களை படிக்க அனுப்பிச்சா அங்கே போனால் அன்றைக்கி நாலு நாள் அவங்ககிட்ட பேசினா உடனே இவங்களுக்கு காதல் வந்துடுறது. அந்த காதல் வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன, அந்த காதல் தான் முக்கியமா, தாய் தந்தை முக்கியம் இல்லையா, கூட பிறந்தவங்க முக்கியம் இல்லை, அவன் தான் முக்கியம். ஏன்னா அவன் நான் அவன் அவன் தானே கஷ்டப்பட்டு பெற்றவனே, அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து வளர்த்தி தாய் தந்தை ஏம்மா இப்படி பண்ணுறே இப்படி பண்ணுறே இது தப்பு இல்லையாம்னு சொன்னால் ம் ஓ அதில் வேறு எரிஞ்சு விடுறது, பேசுறதில்ல, முறிக்கிறது, சாப்பிட்றதில்ல, திட்டுறது, வீட்டுக்கு வர்றதில்ல, இப்படியெல்லாம் பொட்டை பசங்கள்லேருந்து ஆம்பளை பசங்களாம் பண்ணுதுங்க. இதுக்கெல்லாம் என்ன கேடு சொல்லு பார்க்கலாம். அந்த உலகத்தில் உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்தனுக்கு நீ என்ன தெ செய்யணும் தாய் தந்தைக்கு சொல்லு பார்க்கலாம். ஒரு தாய் தந்தைக்கு நம்ம என்ன விஷயத்தை கொடுக்கணும்? அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும் இல்லை, ஒரு சுகத்தனா கொடுக்கணும் இல்லை. அவ்வளோ காலமும் உங்களை வந்து கஷ்டப்பட்டு பெற்று உன்னை வளர்த்தி உன்னை சிங்காரிச்சு உன்னை படுக்க வச்சு அங்கங்கே கடை வாங்கி உடை வாங்கி நம்ம சாப்பிடாம பட்டினி இருந்து உங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி எல்லாத்தையும் கொண்டு வந்து இன்றைக்கி வளர்ந்துட்டு பின்னாடி இன்றைக்கி ரோட்டில் இன்றைக்கி உன்னை நாய் நாலு நாள் ஒரு பைக்கும் ஒரு பேண்ட்டு சட்டும் ஒரு முடிய ஒரு கிராக் ஒன்று வெட்டின்னு வந்தானா உடனே போதும் அவன் பின்னாடி. இதில் வேற ஓடி போகிறது வேற, ஓடிட்டு அங்கே பெற்றவங்க உளுந்து எழுந்து காலில் உளுந்து கெஞ்சுறாங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷனில் நான் பார்ப்பேன். அப்போ யார் முக்கியம்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க, மேஜர் ஆகிட்டான், பதினெட்டு வயசு ஆயிடுச்சான், அது மேஜரான். ஆடா நாய்களை என்ன சொல்கிறது இந்த பிள்ளைங்களை, மேஜரானா விட்டுருதான். ஃபஸ்ட்டு இது கவர்மெண்ட்டு இது சரியில்லை. நான் என்னன்ற கஷ்டப்பட்டு வளர்த்தி இன்னைக்கு பெற்றவங்க கூப்பிட்றாங்க வான்னா எனக்கு இவன் முக்கியம், இவங்க முக்கியம் இல்லை, எனக்கு இவன் தான் முக்கியம். நான் செத்தாலும் சரி பொழைச்சாலும் சரி எனக்கு இவன் தான் வேணும். ஏன்னா இவன் தான் இன்னும் மூணு மாதம் நல்லா வச்சுன்னு இருப்பான், நாலாவது மாதம் என்ன பண்ணுவான், வச்சு வீட்டுக்கு முடுக்குவான். அப்படியே பட்டவன் தான் முக்கியம். உன்னை கஷ்டப்பட்டு ஈண்டி எடுத்து இன்னிலேருந்து உன்னை வளர்த்தி வாரி வழங்கி உன்னை சிங்காரிச்சு பார்த்து பார்த்து செஞ்சவங்க உனக்கு நல்லவன் கிடையாது. இன்னைக்கு பத்து நாளில் மூணு மாசத்துல உன்னை வந்து தூக்கி வச்சு ஒரு நாலு நாள் பேகாரு என்ன அது பச ஏதோ சொல்கிறாங்களே அது பிஸ்தா உன்னை ஏதோ ஏதோ வாங்கி தர்றாங்க. அது கண்டது போனது அதெல்லாம் விட்டு பண்ணில் விட்டு அதெல்லாம் வாங்கி கொடுத்து ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தா இவன் பெரிய இது. அவன் ஒரு ரூபாய்க்கு இல்லை இதே இருக்குமா லாட்டரிக்காதான். அவன் கூட இருக்கிற பாக்கெட்டில் பார்த்தோன்னா ஒரு ரூபாய்க்காது. அவன் எங்கே பிடிக்கணும் வந்தானே தெரியும். அதை பெருமையை காமிச்சு பைக்கை வாங்கின்னு வந்துச்சு, இங்கே பெருமையை காமிச்சு இதை மடிக்கிறோமா, இதுக்கு பின்னாடி இது வேற ஓடுறது. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு அந்த தாய் தந்தை அழுதுங்க பாரு. ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒவ்வொரு பிள்ளைங்களும் அழும்போது எவ்வளோ வேதனை இருக்குது தெரியுமா? ஒவ்வொரு நாளும் மகளிர் ஸ்டேஷனை போய் பாருங்கள், ஒவ்வொரு பெற்றவங்களை கண்ணீர் விட்டு.